வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுவதையொட்டி நாடு முழுவதும் விரிவான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அனைவருக்கும் ஆரோக்கியம் என்ற செயல் திட்டத்துடன் இந்தியா செயலாற்றி வருவதாக சுகாதாரத்துறை செயலாளர் திரு அபூர்வ சந்திரா தெரிவித்துள்ளார். அக்னிபத் திட்டம் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளதாக முப்படைகளின் தளபதி திரு அனில் சௌஹான் கூறியுள்ளார். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் கூட்டம் ஜெனீவாவில் இன்று தொடங்குகிறது. பிரெஞ்ச் ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுவதையொட்டி நாடு முழுவதும் விரிவான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆந்திரா, ஒடிஷா சட்டப்பேரவைத் தேர்தல்களில் பதிவான வாக்குகள் மற்றும் சில மாநிலங்களில் சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையும் நாளை நடைபெறவுள்ளது. காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை நிலவரத்தையும் முடிவுகளையும் தேர்தல் ஆணையத்தின் இணையதளமான W W W dot results dot E C I dot G O V dot I N இதில் மக்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம் என்றும், ஓட்டர் ஹெல்ப்லைன் செயலி மூலமாகவும் வாக்கு எண்ணிக்கை நிலவரத்தை அறிந்து கொள்ளலாம் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் மற்றும் எண்ணும் முகவர்களுக்கான கையேடு ஒன்றையும் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அந்த கையேடு தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் உள்ளது. வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள், வாக்கு எண்ணும் நடைமுறை, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் ஒப்புகை சீட்டு கருவிகள் தொடர்பான விரிவான வழிமுறைகள் ஏற்கனவே இணையதளத்தில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெறவுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் அனைத்து மாநிலங்களிலும் விரிவாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் எண்பது தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை எண்பத்து ஓரு மையங்களில் நடைபெறவுள்ள மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு நவ்தீப் ரின்ஹா தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலத்தில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு ஹரீஷ்குமார் குப்தா கூறியுள்ளார். ஏற்கனவே வாக்குப்பதிவின்போது சில இடங்களில் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றதை கருத்தில் கொண்டு தற்போது கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு அனுராக் அகர்வால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருடன் நேற்று காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். தேவையான இடங்களில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அப்போது அவர் அறிவுறுத்தினார். மிசோரமில் ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு மனூப் வியாஸ் தெரிவித்துள்ளார். ஆகாஷ்வாணிக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில் மாநிலம் முழுவதும் பதிமூன்று மையங்களில் வாக்கு எண்ணும் பணி நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார். வாக்கு எண்ணும் பணிகளில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் திரு மனூப் வியாஸ் கூறினார்.
மேற்குவங்க மாநிலம் பராசத் மற்றும் மதுராப்பூர் தொகுதிகளுக்கு உட்பட்ட இரண்டு வாக்குச்சாவடிகளில் இன்று மறு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கியுள்ள வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ளது. இறுதிக்கட்ட தேர்தலின்போது இந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த இரண்டு வாக்குச்சாவடிகளிலும் மறு வாக்குப்பதிவு தேவை என சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் கேட்டுக் கொண்டதை அடுத்து தேர்தல் ஆணையம் மறு வாக்குப்பதிவிற்கு உத்தரவிட்டுள்ளது. அனைவருக்கும் ஆரோக்கியம் என்ற செயல் திட்டத்துடன் இந்தியா செயலாற்றி வருவதாக சுகாதாரத்துறை செயலாளர் திரு அபூர்வ சந்திரா தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்ற எழுபத்து ஏழாவது உலக சுகாதார கூட்டமைப்பின் கூட்டத்தில் நிறைவுரையாற்றிய அவர், உலகம் ஒரே குடும்பம் என்ற சிந்தனையில் இந்தியா செயல்படுவதாக குறிப்பிட்டார். கோவிட் காலத்தில் இந்தியா தம்மை பாதுகாத்துக் கொண்டதுடன் பிற நாடுகளையும் பாதுகாக்க உதவியதாக அவர் தெரிவித்தார். சர்வதேச சுகாதார ஒழுங்குமுறை நடவடிக்கைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு அபூர்வ சந்திரா வலியுறுத்தினார். இதனிடையே எழுபத்து ஏழாவது உலக சுகாதார கூட்டமைப்பின் கூட்டத்தில் சர்வதேச சுகாதார ஒழுங்குமுறை நடைமுறைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ள ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதில் இந்தியா முன்மொழிந்த திருத்தங்களும் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் தொற்று நோய்களுக்கான தடுப்பு மற்றும் தயார் நிலையை வலுப்படுத்த முடியும் என்றும் திரு அபூர்வ சந்திரா தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை ஒன்பது மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை ஒன்பது மணி தொடங்கி இரவு எட்டு மணி வரை மணிக்கு ஒரு முறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
நாட்டின் வளர்ச்சியை நோக்கமாகக் கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமது கன்னியாகுமரி பயணம் மற்றும் தியான அனுபவங்கள் குறித்து நாளிதழ்களுக்கு அவர் எழுதியுள்ள சிறப்பு கட்டுரையில் விவேகானந்தரின் வழியில் அவரது கனவை நனவாக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். கன்னியாகுமரி தேச ஒற்றுமையின் அடையாளமாக திகழ்வதாக அவர் தெரிவித்துள்ளார். விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம், காமராஜர் மணிமண்டபம் ஆகியவை இங்கு உள்ளதை குறிப்பிட்டுள்ள அவர், இவை அனைத்தும் தேசிய சிந்தனையின் சங்கமமாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். நூற்று நாற்பது கோடி மக்களும் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து நேரத்தை வீணடிக்காமல் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும் என்று திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார்.
அக்னிபத் திட்டம் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளதாக முப்படைகளின் தளபதி திரு அனில் சௌஹான் கூறியுள்ளார். ஷிம்லாவில் கடற்படை பயிற்சி தளமான ஐ என் எஸ் சில்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், அக்னிபத் திட்டம் முக்கிய சீர்திருத்தங்களில் ஒன்றாகும் என்று தெரிவித்தார். திறன் வாய்ந்த இளைஞர்களை ஊக்குவிப்பதன் மூலம் தேசத்தை கட்டியெழுப்புவதில் இத்திட்டம் கவனம் செலுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய கடற்படையின் எதிர்கால வீரர்களை வடிவமைப்பதில் ஐ என் எஸ் சில்கா தளம் முக்கிய பங்காற்றுவதாகவும் திரு அனில் சௌஹான் தெரிவித்தார். தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. மழை பெய்துள்ள நிலையில் அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான குமரி குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் தற்போது விடுமுறை நாட்கள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலமான கேரளாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளதால் இப்பகுதி வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொடர் மழை காரணமாக திற்பரப்பு அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. பின்னர் தண்ணீரின் அளவு குறைந்ததை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டது. தற்போது அருவியிலிருந்து தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருவதால் சுற்றுலா பயணிகள் குழந்தைகளுடன் நீண்ட நேரம் நீராடி மகிழ்ந்து வருகின்றனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
மணிப்பூரில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. மாநிலத்தில் வெள்ள நிலைமைகளில் முன்னேற்றம் ஏதுமில்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அசாமிலும் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படுவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் கூட்டம் ஜெனீவாவில் இன்று தொடங்குகிறது. இன்று தொடங்கும் ஆண்டுக் கூட்டம் வரும் பதினான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தொழிலாளர்களின் பாதுகாப்பு, சர்வதேச விதிகள் உள்ளிட்டவை தொடர்பாக இக்கூட்டத்தில் விவாதிக்கப்படவுள்ளது. நூற்று எண்பத்தி ஏழு உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். இலங்கையில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பதினைந்து பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டில் கடந்த சில நாட்களாக தலைநகர் கொழும்பு உட்பட ஏழு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் பத்தொன்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்நாட்டின் நான்கு மாவட்டங்களுக்கு கனமழை மற்றும் நிலச்சரிவு தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் உள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இலங்கை முழுவதும் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்ச் ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஐந்து, நான்கு ஆறு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் பிரேசிலின் மார்செலோ சோர்மன், ஆர்லண்டோ லஸ் இணையை வென்றது. இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் விளையாட வேண்டிய இணை போட்டியிலிருந்து விலகியதை அடுத்து ரோஹன் போபண்ணா இணை மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியது. மூன்றாவது சுற்றில் இந்த இணை இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மிகுவல் வரேலா மார்டினஸ் இணையை எதிர்கொள்ள உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுவதையொட்டி நாடு முழுவதும் விரிவான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
அனைவருக்கும் ஆரோக்கியம் என்ற செயல் திட்டத்துடன் இந்தியா செயலாற்றி வருவதாக சுகாதாரத்துறை செயலாளர் திரு அபூர்வ சந்திரா தெரிவித்துள்ளார். அக்னிபத் திட்டம் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளதாக முப்படைகளின் தளபதி திரு அனில் சௌஹான் கூறியுள்ளார். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் கூட்டம் ஜெனீவாவில் இன்று தொடங்குகிறது. பிரெஞ்ச் ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.